வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா வந்து மிளகு ரசத்துக்கு பொடி திரிக்க போகிறேன். இதை வந்து எப்படி என்ன பொருளுங்கிறத பார்ப்போம். வத்தல் வந்து நான் மல்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், பெரிய ஸ்பூனுக்கு. அதனால் வத்தல் வந்து ஒரு 10 கிராம் எடுத்திருக்கேன். மிளகு வந்து ஒரு 10 கிராம், துவரம்பருப்பு வந்து ஒரு 10 கிராம், கடலைப்பருப்பு வந்து ஒரு 10 கிராம், காயம் வந்து கட்டி காயம் வந்து ஒரு 3 காயம் வச்சுருக்கேன். எள் வந்து ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், கருப்பு எள், அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும் ரசத்துக்கு. சீரகம் வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், ஏன்னா சீரகம் மிளகு தான் இதுக்கு தூக்கலாக இருக்கணும். பூண்டு வந்து 2 பூண்டு உடச்சி வச்சுருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூனு, கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூனு. இது வந்து அந்த ரசத்தை வந்து அப்படியே தெளிய வச்சு தரும் நமக்கு. கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். இப்போ வறுக்க போகிறேன். வறுக்கிற பொருளை காட்டுதேன். இப்போ அடுப்பை வச்சு கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த மல்லியை போட்டுருக்கேன். இப்போ மல்லி நல்லா வறுத்துக்கிட்டு இதை எடுத்துக்கணும். இப்போ கடலை பருப்பு 10 கிராம் போட்டிருக்கேன். துவரம் பருப்பு வந்து ஒரு 10 கிராம் போட்டிருக்கேன். ரெண்டும் சேர்ந்து வறுக்கணும். இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டு எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூனு எள் போட்டுக்கணும். எள் பொரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே 2 ஸ்பூனு சீரகம் போட்டுருவோம். இப்போ இந்த மிளகை போட்டுக்கிடுவோம். இப்போ மிளகு வறுத்துக்கிட்டு இருக்கு, இந்த வெந்தயத்தை போட்டுக்குவோம். மிளகு வறுத்துக்கிட்டு இருக்கு, இந்த கடுவை போட்டுருவோம். வெந்தயம், கடுகு, மிளகு எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதையும் இதோட தட்டிக்கிடுவோம். இப்போ எள்ளும் சீரகமும் நல்லா செவந்துட்டு எள்ளு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போவுமே ரசம் வச்ச மாதிரி வாடை அவ்வளோ ஒரு மணமாக வந்துட்டு. இப்போ கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கிடுது. இப்போ இந்த காயங்களை உடச்சி வச்சுருக்கேன், இதில் போட்டுக்கிடுவோம். இப்போ காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட தட்டிக்கிடும்.
இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இது வெறும் கடாயிலே வறுப்போம். அந்த தண்ணி கழுவி வச்சுருக்கேன். அந்த தண்ணியெல்லாம் போய் சொல்லி நல்ல மாதிரி சருகு மாதிரி வறுபடணும். இப்போ இந்த கருவேப்பிலை கூட இந்த வத்தலை போட்டுருவோம். இப்போ வத்தலும் கருவேப்பிலையும் நல்லா வறுத்துக்கிட்டு இப்போ எடுத்துக்கிடுவோம். இப்போ இன்னும் கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கிடுவேன். இது வந்து இந்த பூண்டு தோலோடு வச்சுருக்கேன். நல்லா எண்ணெயில் வறுத்துக்கிட்டேன், எடுத்துக்கிடுவோம். இது கூட தட்டிக்குவோம். எல்லாமே வறுத்து தட்டியாச்சு, ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம திரிச்சுக்கிடுவோம். ரசத்துக்கு வந்து திரிச்சிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். நீங்கள் எவ்வளோ அளவு எடுக்கீங்களோ அந்த அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நைஸாக திரிச்சிட்டு வந்துடும். மக்களே, ரசப்பொடி வந்து திரிச்சாச்சு. அருமையான ஒரு வாசம். இப்போ ரசம் சாப்பிட்ட மாதிரி இருக்குது, அவ்வளோ ஒரு வாசம். இதை நான் சொல்லக்கூடாது, நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு தான் அம்மாவுக்கு சொல்லுங்கள். இதை வந்து நம்ம ரசப்பொடி வந்து இப்படி நைஸாக தான் திரிக்கக்கூடாது, இந்த மாதிரி பிறுபிறுன்னு இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை வந்து நம்ம பூண்டு போடுறதுனால நீங்கள் நினச்சிக்கலாம் பூண்டு போட்டால் கெட்டு போயிருமோ அப்படின்னு நினைக்கலாம். அப்படி உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தால் இதை திரும்ப வெறும் வாணலியில் வந்து வறுத்துக்கோங்க. இப்போ ரொம்ப நாள் நீங்கள் வச்சு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இதை திரும்பியும் ஒரு வாணலியில் போட்டு வறுத்துக்கோங்க. அந்த பூண்டில் பச்சைத்தன்மை இருக்காது, இருந்தாலும் நீங்கள் வறுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். வெளியூர்லாம் கொடுத்து விடுறதா இருந்தால் அப்படி வாணலியில் வறுத்து வேணால் கொடுத்து விடுங்க. ஆனால் இது ஒரு மாதம்னாலும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. சாம்பார் பொடியும் அதே மெத்தடு தான். ஏன்னா அதுக்கும் நான் பூண்டு போட்டிருக்கேன், அதனால் அதே மெத்தடு தான். உங்களுக்கு அப்படி வெளியூர்லாம் கொடுத்து விடுறதா இருந்தால் வெறும் வாணலியில் இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டு கொஞ்சம் வறுத்து கொடுத்து விடுங்க. ஆற வச்சு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. பண்ணி பிரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாம், நீங்கள் வெளியிலே வச்சே இதை சாப்பிட்லாம். இந்த மாதிரி தான் பிறுபிறுன்னு அரைக்கணும் ரசத்துக்கு. சாம்பாருக்கு கொஞ்சம் நைஸாக இருக்கணும். இதே மாதிரி ரசப்பொடியை திரித்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மக்களே, ரசப்பொடி வந்து ரெடி ஆகிட்டு. எனக்கு வந்து ஒரு டேபிள் கரண்டிக்கு தான் ஒரு கரண்டி தான் மல்லி எடுத்திருக்கேன். ஆனால் மித்த ஜாமான்கள் எல்லாம் சேரும்போது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 1/4 கிலோ ரசப்பொடி கிடச்சிருக்கு. இதே மாதிரி நீங்கள் அளவு கூட்டும்போது நான் சொன்ன அளவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கோங்க கூட. இதே மாதிரி ரசப்பொடி திரித்து ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்க, அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். மக்களே, இன்றைக்கி அருமையான ரசப்பொடி அம்மா வந்து ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். இதே மாதிரி ரசப்பொடி திரித்து இதே மாதிரி மெத்தடில் செய்யுங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும், நல்ல வாசமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ரசப்பொடி திரித்து ரசம் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் வரேன். நன்றி.